வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது JothidaMitran Sankara Narayanan. இந்த பதிவுல எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, ரகசியங்களை காப்பதில் வல்லவர். அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக எல்லோருமே ரகசியத்தை ரகசியமா வச்சுப்பாங்க. ஆனா ஜோதிட ரீதியா ஒரு சில நபர்கள் ரகசியத்தை மிகவும் ரகசியமாகவே வைத்து யாரிடமும் சொல்லாமல் இருப்பார்கள். அதாவது அதற்கு ஒரு சில ராசிகள், ஒரு சில பாவங்கள், ஒரு சில கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது ரகசியத்தை காப்பதில் வல்லவராக இருக்கிறார்கள். பிரதானமாக விருச்சிக ராசி, அதாவது விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுக்கு எட்டாம் பாவமாக வருகிறது. இந்த எட்டாம் பாவம்னு வந்தாச்சுனாலே பலவிதமான மறைமுகமான விஷயங்களை இவர்கள் கையாள்வதில் வல்லவராக இருக்கிறார்கள். அதே மாதிரி கடகராசி, கடகராசினா காலபுருஷனுக்கு நான்காம் பாவமாக வருகிறது. இது வந்து சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசியாக இருக்கிறது. அந்த ஜாதகர் எப்படின்னா தன்னுடைய மன உணர்ச்சிகள் மற்றும் அவருடைய உள்ளுணர்வு இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மேலும் இந்த கடகராசி நபர்கள் பிறரின் ரகசியத்தை எளிதில் தெரிந்து கொள்வார்கள். ஆனா இந்த ஜாதகர் தன்னுடைய சுய வாழ்க்கையில் உள்ள தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை யார்ட்டையுமே சொல்லாமல் இருப்பதில் வல்லவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி என்பது காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமாக வருகிறது. அங்கு புதன் ஆட்சி பெறுகிறார். இந்த கன்னி ராசியை உடைய நபர்கள் எல்லா விஷயத்தையும் அனலைசிஸ் செய்வதில் வல்லவராக இருக்கிறார்கள். அதே மாதிரி தனது நண்பர்களுக்காக வேண்டி எந்த ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கும் போகக்கூடிய ராசினா கன்னி ராசி எடுத்துக்கலாம். அப்புறமா மகர ராசி, இது காலபுருஷனுக்கு பத்தாம் பாவமாக வந்து அங்க சனி ஆட்சி பெறுகிறார். மகர ராசியை உடைய நபர்களை நீங்கள் நண்பராக கொண்டீர்கள் என்றால் அந்த நபர்கள் வந்து person of highly dignified persons and moreover அவங்க வந்து உங்களுக்காக வேண்டி பல விஷயங்களை தன்னகத்தே வைத்திருப்பார்கள். இப்போ பாவம்னு பார்த்தோம்னா ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம், இந்த மூன்று பாவங்களும் மறைமு மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். இந்த மூணு ஸ்தானங்களும் வந்து ரகசியத்தை காக்கக்கூடிய பாவமாக வருகிறது. அதே மாதிரி சனி மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் இந்த ரகசியத்தை காப்பதற்கு உறுதுணையாக வேண்டும். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் பாவமும் அட்டமாதிபதியும் வலுப்பெற்று விட்டால் அந்த ஜாதகர் ரகசியங்களை காப்பார். இது வந்து மெயின் விதி. அதாவது எட்டாம் பாவம் அட்டமாதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற ஜாதகர் ரகசியத்தை காப்பார். இப்போ இந்த எட்டாம் பாவமாக கடகம் வந்தாலோ, கன்னி வந்தாலோ, விருச்சிகம் வந்தாலோ, மகரம் வந்தாலோ, அதே மாதிரி அந்த ஜாதகத்தில் சனி வலுவாக நின்று அந்த பாவாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், புதன், செவ்வாய் மற்றும் சனி வலுப்பெற்று இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்கள் கண்டிப்பாக உங்களின் ரகசியத்தை, தன்னின் ரகசியத்தை வெளியில் சொல்லாமல் காப்பதில் வல்லவராக இருப்பார்கள். இந்த ஒரு அமைப்பு தானான்னு பார்த்தோம்னா இன்னொரு காம்பினேஷனும் இருக்கு. ஒரு ஜாதகத்துல குருவும் புதனும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்று எட்டாம் பாவம் அல்லது பன்னெண்டாம் பாவம் தொடர்பு பெறுகின்ற பொழுதும் அந்த ஜாதகர்கள் பல சிச்சுவேஷனில் பல ரகசியங்களை காப்பதில் வல்லவராக இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஜாதகருக்கு, அதாவது குருவும் புதனும் எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு பெறுகின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் விஷயங்களிலும் அக்கல்ட் சயின்ஸிலும் ஒரு சில ஆர்வம் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே ரகசியம் காப்பதில் வல்லவர் என்பது என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் அட்டமாதிபதியும் எட்டாம் பாவாதிபதியும் வலுவாக இருக்கின்ற ஜாதகர் ரகசியத்தை காப்பார். அந்த எட்டாம் பாவம் என்பது கடகமாகவோ கன்னியாகவோ விருச்சிகமாகவோ மகரமாகவோ இருந்து அதன் அதிபதிகள் வலுப்பெற்று நின்றாலும் சனி வலுப்பெற்று நின்றாலும் கண்டிப்பாக அந்த ஜாதகர் ரகசியங்களை காப்பதில் வல்லவர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.